குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மேஜர் முகுந்த் வரதராஜன் அவருடைய சுயசரிதை ஒரு படமாக வெளிவந்திருக்கிறது. நடிகர் சிவகார்த்திகேயன் அதில் நடிச்சிருக்கிறாரு. படம் பல திரையரங்குகளில் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கு. நல்ல விமர்சனங்களையும் சர்ச்சைகள் இரண்டையுமே சந்தித்து கொண்டிருக்கின்றன. அதுக்கு அந்த படத்தினுடைய கதையம்சம் காரணமாக இருக்கு. சமீபத்தில் கூட சில அரசியல் விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இதெல்லாம் உண்மையா? உண்மையாகவே ஒரு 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 மேஜர் அவருடைய படத்தை எடுக்கும்போது, கதைகளை எடுக்கும்போது என்னென்ன அம்சங்கள்லாம் அதில் இடம்பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறித்து பேசுறதுக்காக நம்மோடு மேஜர் மதன் இணைந்திருக்கிறாங்க. மதன் சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயந்த். Dinamalar நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
சார், முகுந்த் வரதராஜன் அவருடைய அந்த திரைப்படத்தை நீங்க பார்த்தீங்களா? அவருடைய வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தை.
இல்ல, முகுந்த் அவர்களுடைய திரைப்படத்தை, அமரன் திரைப்படத்தை நான் ஒன்றும் பார்க்கல. ஏன்னா முகுந்த் என்னுடைய ஜூனியர். ரெண்டாயிரத்தி நாலு அதே ஓட்டியிலிருந்து நான் பாஸ் அவுட் ஆனேன். அவர் ரெண்டாயிரத்தி ஆறுல எனக்கு அறிமுகமான ஒரு நபர் அவரு. அந்த திரைப்படத்தின் திரைப்படத்தை நான் பார்ப்பேன், எனக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. பட் அதோடைய கிளைமேக்ஸ் அது எனக்கு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம், அதனால அதை நான் பார்க்க தவிர்த்திருக்கேன். பட் அதோட ரிவ்யூஸ் இரண்டு தரப்பு சப்போர்ட் பண்றவங்களும் சரி, அதை அப்போஸ் பண்றவங்களும் சரி, அதை நான் ஓரளவுக்கு எல்லார்ட்டையுமே கேட்டிருக்கேன். ஏன்னா இப்ப கடந்த ஒரு ரெண்டு வார வார காலமா எனக்கு வந்த தொலைபேசி அழைப்புலயே அதிகமா எனக்கு கிட்ட பேசப்பட்ட டாபிக் அப்படின்னா மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்கள் தான். ஸோ அதை பத்தி என்னுடைய கருத்துக்கள் சில இருக்கு, நம்ம பேசலாம்.
சார், இப்போ அந்த படம் அப்படிங்கிறத தாண்டி அமரன் படத்துல முகுந்த பற்றிய விஷயங்கள் எல்லாம் கொண்டு வரும்போது அந்த காஷ்மீர் பகுதியினுடைய அந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, அதை காட்சிப்படுத்த தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதும், இராணுவம் அவர்கள் சார்ந்த ஒரு பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே அவங்களுடைய அனுமதியோடு இதை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றதை எப்படி எடுத்துக்கலாம்?
இல்ல, நிச்சயமா கிடையாது. இதுக்கு நம்ம ஃபேக்சுவலா பதில் பார்ப்போம். காஷ்மீர் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இன்சர்ஜென்சியா ஆரம்பிச்சு, பாகிஸ்தானுடைய ஆதரவோட ஒரு இன்சர்ஜென்சியா தான் அது ஆரம்பிச்சது. அதன் பிறகு அது ஒரு தீவிரவாதமா மாறி கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடங்கள் இராணுவத்துடைய பிரசன்ஸ்னாலதான் அந்த மாநிலமே இன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேக்ட், இது யாருமே மறக்க முடியாது. இதற்காக நூற்றுக்கணக்கான வீரர்களை வந்து நம்ம இழந்திருக்கிறோம். ரெண்டாவது, காஷ்மீர்ல போகக்கூடிய ராணுவ வீரர்கள் மற்றும் அதிகாரிகள், நானும் அந்த பகுதியில கிட்டத்தட்ட நான்கு நான்கரை வருட காலம் என்னோட காலகட்டத்துல அங்க இருந்திருக்கிறேன்.
நான் என்னுடைய பணி, என்னுடைய தேச பாதுகாப்பு அப்படின்ற ஒரு பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி தான் அங்க போறேன். அங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல எனக்கு வெறுப்புணர்வோ இல்ல வந்து ரொம்ப பாசமோ எனக்கு கிடையாது. என்னோட கடமைக்கு நான் அங்க போறேன். சோ ஒரு இடத்துல அதை சரியா காட்சிப்படுத்த தவறிட்டாங்க, அங்க மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பேசக்கூடியவங்களுக்கு அடிப்படை கேள்வி நான் வைக்க வேண்டியது, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கும் சேர்ந்த சமூகம் இருக்கு. ராணுவ வீரர்கள் வானத்துல இருந்து குதிச்சு வர்றது கிடையாது, நம்ம சமூகத்துல இருந்து நம்மளுடைய வீட்டுல இருந்து தான் போறாங்க. அவங்களுடைய பணி அப்படின்றது என்று கொண்டு போய் அந்த இடத்த அமைதியா வைத்து அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை ஒழித்து கட்ட வேண்டியது, நம்ம நாட்டை பாதுகாப்பா வைக்க வேண்டியது. அந்த பணியை தான் ராணுவம் அங்க செஞ்சுட்டு இருக்கு. இங்க உணர்வு ரீதியா அப்படின்னா எனக்கு அந்த மக்கள் மேல வெறுப்போ இல்லை நான் தனிப்பட்ட எனக்கும் அவங்களுக்கும் என்ன வாய்க்காத இருக்கு, இல்லை என்ன பிரச்சனை இருக்கு, ஒண்ணுமே கிடையாது. செகண்ட், அந்த இடத்துல நம்ம ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் ஃபேக்சுவலா பார்ப்போம். போன முறை, போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த வருஷத்தோட டேட்டா ஒன்றும் அபிஷியலா வரல. இருக்கிறதுலே காஷ்மீரோட வரலாற்றிலேயே அதிகமான சுற்றுலா பயணிகள் போன வருஷம் வந்து போன வருஷம் தான். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடிக்கும் அதிகம்னு நினைக்கிறேன். இது எக்ஸாக்டா ஃபிகர் ஞாபகம் இல்லை, பட் இருக்கிறதுலே அதிகமா போகக்கூடிய இடம் அங்க வந்து நம்ம பாக்குறோம். நேற்று வந்த செய்தி நீங்க பாத்தீங்கன்னா, ராணுவ ஆள் சேர்ப்பு முகாம் காஷ்மீர்ல நடக்கும்போது வரலாற்றிலேயே இருக்கிறதுலேயே அதிகமான கூட்டத்தை நேற்று தான் நம்ம பார்த்தோம். காஷ்மீருடைய மாணவர்கள், அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிக அளவுல வந்து பெரிய போட்டி போட்டு அந்த இடமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஸ்டாம்பீட் ஆகிற அளவுக்கு கூட்டத்தை வந்து பார்த்தோம். சோ அந்த மக்கள் வந்து ராணுவத்தை வெறுக்கிறாங்க, இல்ல அந்த மக்கள் ராணுவத்தை வந்து விரும்பல அப்படின்னா ஒரு அடிப்படை கேள்வி இந்த பேசக்கூடியவங்களுக்கு வேணும். அப்ப போய் ராணுவத்துல ஏன் சேரணும்னு பாக்குறாங்க. மூணாவது, சமீபத்துல சென்னையில ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தது. கொஞ்சம் எத்தனை நாள் எனக்கு ஞாபகம் இல்லை, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தது. நேரு யுவ கேந்திரா அப்படின்ற அரசு அமைப்பு அவங்க அந்த நிகழ்ச்சிக்கு என்ன அழைச்சிருந்தாங்க. ஆஹ் நம்மளுடைய ஸ்வச் பாரத் விக்ஷித் பாரத் மாதிரி இது ஒரு திட்டம். ஜம்மு அண்ட் காஷ்மீரும் தமிழ்நாடும் வந்து சிஸ்டர் ஸ்டேட்ஸ், சரிங்களா? அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வருட வருடம் இங்க வருவாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அங்க போவாங்க. எல்லா மாவட்டத்துல இருந்தும் மாணவர்கள் போய் காஷ்மீருடைய கலாச்சாரம் என்ன, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அங்க என்ன பண்றாங்க, அதே மாதிரி அவங்க சென்னை வந்திருந்தாங்க. அந்த மாணவர்கள் கிட்ட நான் உரையாற்றினேன். அது அவங்க மாணவர்களுக்கு தமிழ் புரியாது அப்படின்றதுனால அந்த உரையை ஹிந்தியில நான் அவங்ககிட்ட பேசியிருந்தேன். நான் கடைசியா அந்த உரை அந்த அந்த மாதிரியான ஒரு இன்ட்ராக்ஷன் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது நான் ஆக்டிவா காஷ்மீர்ல ராஷ்டிரிய ரைபிள்ஸ் இருந்த காலத்துல நான் பேசியிருக்கேன். ஆஹ் அதுக்கப்புறம் இப்ப நான் பேசும் பொழுது அந்த மாணவர்களின் மனநிலை என்ன, அவங்களோட ஆஸ்பிரேஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. அந்த நாங்க ஒரு தனி மாநிலம், எங்களுக்கு தனி ஸ்பெஷல் அந்தஸ்து இருக்கு அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு மாறி அவங்க தேசிய நீரோட்டத்துக்குள்ள தெளிவா வந்திருக்கிறாங்கன்றதை பாக்குறோம். அந்த மாணவர்கள் எல்லாருமே வந்து என் கூட புகைப்படம் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு என்கிட்ட இது பண்ணாங்க. அதுல இருக்கக்கூடிய சில பெண் குழந்தைகள் கூட நாங்க வந்து என்னென்ன கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, தமிழ்நாட்டுல என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கு, நாங்க என்னென்னலாம் பண்ணலாம், நாங்க டூரிசம்ல என்ன பண்ண முடியும், எங்களுடைய கல்லூரிகள் இங்க அளவுக்கு அதிகமா இல்ல, அப்ப அரசாங்கம் என்ன பண்றாங்க, அவங்க டெவலப்மெண்ட் பத்தி கேள்வி கேட்கிறாங்க. நீங்க ரா- ராணுவத்துல இருந்துட்டு வந்தீங்க, இங்க இருக்கக்கூடியவங்க இப்ப நான் அதிக அளவுல எங்களுக்கு காஷ்மீர்ல ஏன் கல்லூரிகள் இல்லை, ஏன் எங்களுக்கு வந்து கிரிக்கெட் மைதானங்கள் அதிக அளவுல இல்ல, சென்னையில பாத்தீங்கன்னா இவ்வளவு இருக்கு, இந்த மாநிலம் எப்படி இருக்குன்னு ப்ராக்ரஸ் நோக்கி அந்த ஸ்டேட் போயிட்டு இருக்கு. இது ஒரு கான்ஃபிளிக்ட் ஜோன். அந்த கான்ஃபிளிக்ட் ஜோன்ல இருந்து ராணுவத்தோடைய வேலைன்றது அந்த கான்ஃபிளிக்டை வளர விடாம பாத்துக்கிறது, அந்த கான்ஃபிளிக்ட்ல இருந்து மக்களை காப்பாத்துறது தான் ராணுவத்துடைய வேலை. அந்த வேலை கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடியக்கூடிய தருவாய் வந்திருக்குது. ஸோ இன்னைக்கு காஷ்மீர்ல அப்படின்றது தீவிரவாதம் அப்படின்றது பாகிஸ்தான்ல இருந்து இன்னைக்கும் வந்துருக்கக்கூடிய இன்ஃபில்ட்ரேட் ஆகி வரக்கூடிய தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு கொல்லப்பட்டு இருக்காங்க. லோக்கல்ல இருந்து தீவிரவாதிகள், இளைஞர்கள் தீவிரவாதத்துக்கு போறது அப்படின்றது மிக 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 கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த எக்கனாமிக் பேராமீட்டர்ஸ் அங்க டெவலப் ஆகுது. அந்த மாணவர்கள் ஒரு காலத்துல அந்த அந்த மாநிலத்துல மாவட்டத்தை தாண்டி அவங்களால யோசிக்க முடியாத நிலைமையில இருந்தவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வசதிகள் இதெல்லாம் இருக்கு, ஏன் எங்க மாநிலத்துல இல்லைன்னு சொல்லி அரச கேள்வி கேட்கிறாங்க. இன்னைக்கு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் இருக்கு, அரசியல் கட்சி அங்க இருக்கு. ஒரு முதல்வர் உமர் அப்துல்லா அவர் இருக்கார். அறுபத்தி மூணு சதவீதம் வாக்குப்பதிவு காஷ்மீருடைய வரலாற்றுல என்னைக்காவது ஒரு நாள் நீங்க எடுத்து தேர்தல் முடிவுகள் எடுத்து பாருங்க, எத்தனை சதவீதம் வாக்கு இருந்துச்சுன்ட்டு. ரெண்டாயிரத்தி எட்டு தேர்தல்ல லிட்டரலா வீட்டுக்கு வீடு போய் நான் கெஞ்சிருக்கேன், வந்து தேர்தல்ல வந்து வா ஓட்டு போடுங்க, இது உங்க உரிமை, மிஸ் பண்ணாதீங்க, தேர்தலை புறக்கணிக்காதீங்கன்ட்டு. இன்னைக்கு எவ்வளவு பெரிய மாற்றத்துல அந்த மாநிலம் இருக்கும் பொழுது அதை ஒழுங்கா காமிக்கல அப்படின்னா நானும் அந்த திரைப்படத்துல எடுத்தவங்க மேபி ஒரு அஞ்சு நிமிஷம் நானும் சொல்லியிருப்பேன்.
இல்ல, அந்த காஷ்மீர் மக்களுடைய குரலை,
அந்த மக்களை இன்னைக்கு எந்த அளவுக்கு ப்ராக்ரஸா போயிட்டு இருக்காங்கன்றதை காமிக்க தவறிட்டாங்கன்றதுதான் என்னுடைய ஒரு சின்ன குற்றச்சாட்டு.
ஆமா, அந்த காஷ்மீர் மக்களுடைய குரலை இப்ப நீங்க சொல்றீங்க, நீங்க போய் அந்த ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வேண்டான்னு சொன்னாங்க. அவங்களுடைய ஒரு அச்ச உணர்வோ ஏதோ ஒரு பார்வை அவங்கள்ட்ட இருக்கும். ஒரு ஒரு ராணுவ வீரருடைய வாழ்க்கைய ஒரு படமா அமரனா வரும்போது அந்த காஷ்மீர் மக்களுடைய குரல் எங்காவது சரியாக பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல.
இல்ல, இந்த திரைப்படம் அப்படின்றது ஒருத்தருடைய சுயசரிதை, ஒரு மிகப்பெரிய ஒரு மாவீரன் மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய சுயசரிதை. அந்த சுயசரிதையில இப்ப நானும் அவருடைய கோர்ஸ்மேட்ஸ், அவர் கூடவே பயிற்சியில ஒரு நூத்தி எண்பது பேர் இதே ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி சென்னையில இருந்தாங்க. இப்ப அவங்க எல்லாருமே வந்து என்னைய பத்தியும் முகுந்த் பேசல, முகுந்தோடைய ஃப்ரெண்டு யாரு அகாடமியில, அவருடைய நண்பரா க்ளோஸ் நண்பரா அங்க யாரு இருந்தாங்க, அதெல்லாம் எல்லாத்தையுமே நீங்க ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள காமிக்க முடியுமானா முடியாது. அந்த மாநிலத்தோடைய பிரச்சனையை அந்த சில சீன்ஸ் நான் பார்த்திருக்கிறேன். அவங்க அந்த தீவிரவாதிகத்துவத்துக்கு எதுக்கு நாங்க தீவிரவாதிகளா மாறுறாங்கன்னு சொல்லி அவங்க கொடுக்குற ஜஸ்டிபிகேஷன் காமிச்சிருக்கிறாங்க, கான்ஃபிளிக்ட் ஜோனை காமிச்சிருக்கிறாங்க. ஒரு கான்ஃபிளிக்ட்னா எப்படி இருக்கும், ஒரு உண்மையான சண்டை எப்படி இருக்கும், ஒரு ஒரு ராணுவ வாகனம் தாக்கப்படும் போது என்ன மாதிரி மனநிலையில் இருப்பாங்க, எல்லாத்தையுமே அவங்க தத்ரூபமா தான் காமிச்சிருக்காங்க அந்த சீன்ஸ்ல. காஷ்மீரை பற்றி படம் எடுத்தா நீங்க காஷ்மீரை பற்றி தனியா படம் எடுத்துங்க, காஷ்மீர்ல என்ன நடந்துட்டு இருக்கு, அதுல மேஜர் முகுந்த் வரதராஜனோ இல்ல மேஜர் மதனோ இல்ல யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சின்ன ஒரு பாட்டு வகுப்பாரு. இது அவருடைய சுயசரிதை. ஒரு மாவீரன், இந்தியாவுடைய தாய்மகன், அவருடைய வீர தீரம் என்ன, அவர் எதுக்காக உயிர் துறந்தார், எந்த அளவுக்கு நாட்டுக்காக தன்னோட உயிரை அர்ப்பணிச்சிருக்கிறார் அப்படின்றத காமிக்கிறதுக்கான படத்தை அவங்க எடுத்திருக்கிறாங்க. நான் இது வரைக்கும் கேள்விப்பட்ட ரிவ்யூஸ்ல, அதாவது வலது இடது எல்லா சாதிகளையும் சேர்த்து நான் சொல்றேன், எல்லாருமே என்கிட்ட சொன்னது, என் குடும்பத்தினர் உட்பட என்கிட்ட சொன்னது, நீ அன்னைக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருந்தது எனக்கு வந்து சத்தியமா புரியல, நீங்க சொல்லும் போது, இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது தான் எனக்கு வந்து புரிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை எடுத்தவங்க ஒரு நல்ல ஒரு இதுவாக தான் எடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரியான ரிவ்யூஸ் தான் நான் நாலு புறமும் கேட்டுட்டு இருக்கேன். இன்ஃபேக்ட் இந்த படத்துல வந்து ஹிந்தி வெர்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி நார்த்ல இருக்கக்கூடிய என்னுடைய சில நண்பர்கள், அங்க இருக்கக்கூடிய சில நண்பர்கள் இதோட டிரான்ஸ்லேட்டட் வெர்ஷன் எங்கேயா இருக்குமா, நெட்ஃபிளிக்ஸ்ல வருமான்னு கேக்குறாங்க.
பஜ்ரங் பலி,
ஸோ நிச்சயமா அந்த திரைப்படம் நல்லா தான் பண்ணிருக்காங்க. அதுல என்ன வந்து நமக்கு இதுல கான்ட்ரவர்சி இருக்குன்னு எனக்கு புரியல.
ராணுவத்துல பஜ்ரங் பலி, JaiBajrangbali அப்படின்னு ஏன் கோஷங்கள்லாம் எழுப்புறாங்க?
அது நம்மளுடைய பிரிட்டிஷ் இந்தியா ராணுவத்துல இருந்து தான் நம்ம இந்த ராணுவத்தை கொண்டு வந்தோம். ஸோ பிரிட்டிஷ் இந்திய ராணுவம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, அந்த காலத்துக்கட்டங்கள்ல ஒரு ஒரு ராஜாக்கள், ஒரு ஒரு சமஸ்தானம், ஒரு ஒரு இன மக்கள் அந்த அவங்களுடைய ராணுவத்தை பிரிட்டிஷ் இந்தியா ராணுவத்துல இறைச்சாங்க. ஸோ அது பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மியா மாறிச்சு. உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். மெட்ராஸ் ரெஜிமெண்ட் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த ரெஜிமெண்ட்ல ஃபோர் மெட்ராஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டாலியன் இருக்கு. அந்த ஃபோர் மெட்ராஸ் அப்படின்ற பெட்டாலியனுடைய வரலாறு அப்படியே ட்ராக் பண்ணிட்டே போனீங்கன்னா, பதினெட்டாம் நூற்றாண்டுல வாலாஜா லைட் இன்ஃபென்ட்ரி, வாலாஜாவுடைய இன்னைக்கு வேலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய வாலாஜாவுடைய மகாராஜா, அந்த கிங், அவருடைய ராணுவம் தான் அது. அதன் பிறகு அவங்க பிரிட்டிஷ் ராணுவத்தோட தங்களை இணைச்சுக்கிட்டாங்க. பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மி ஆச்சு. பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மில இருந்து நமக்கு சுதந்திரம் பெற்ற பிறகு அது இந்தியன் ஆர்மி ஆச்சு, இன்னும் இருக்கக்கூடிய ராணுவம் ஆச்சு. அந்த படைப்பிரிவு, அந்த ஃபைட்டிங் ஃபோர்ஸோடைய ஜெனட்டிக்ஸ், டிஎன்ஏ மூலக்கூறு, அதோடைய குல தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில ட்ரெடிஷன்ஸ் இருக்கும். அந்த ட்ரெடிஷனை நீங்க வெளியில எடுத்துட்டீங்க, இல்ல அதோட இதை நீங்க வெளியில எடுத்துட்டீங்கன்னா அவங்களுடைய அந்த ஃபைட்டிங் ஸ்பிரிட் அப்படின்றது போகும். நம்ம வந்து இதை வார் கிரை, போர் முழக்கம், சரிங்களா, பேட்டில் கிரை அப்படின்னு சொல்றோம். அதை எங்க நம்ம யூஸ் பண்ணுவோம்? டெய்லி நான் கத்திட்டு போனா கிடையாது. ஒரு நாட்டுக்கோட ஒரு யுத்தத்துல போய் கடைசி நேரத்துல நீங்க துப்பாக்கிகள், ஆயுதங்கள், இன்னைக்கு பெரிய மிசைல்ஸ், இந்த டெக்னாலஜி எல்லாம் மாறினாலும் வீரர்கள் நேருக்கு நேர் சந்திச்சுதான் ஆகணும் போர்க்களத்துல. அந்த நேருக்கு நேர் சந்திக்கும் போது என்னோட மொத்த மன உறுதியும் என்னோட மொத்த ரத்தத்தையும் நான் கொதிக்க வச்சு நான் என்னுடைய நாட்டுக்காக, அந்த ரெஜிமெண்ட்டுக்காக, அதுல வந்து நம்ம ஹிந்தியில சொல்லுவோம் நாம் நமக்கார் நிஷான். நாம் அப்படின்றது என்னுடைய ரெஜிமெண்ட், என்னோட பெட்டாலியன். இத்தனாயிரம் வீரர்களை கொடுத்த எனக்கு வீர ஒரு வீர வரலாறு இருக்கு. அவங்க பேரை நான் வந்து காப்பாத்தணும். நமக்கு நான் இந்த நாட்டை எனக்கு போட்டுட்டு இருக்கக்கூடிய சாப்பாடு, அதில் இருக்கக்கூடிய உப்பு, நிஷான் என்னுடைய அடையாளம், ராணுவ வீரன் அப்படின்ற அடையாளம். இந்த அடையாளத்தை பேஸ் பண்ணி தான் இதெல்லாம் ஃபண்டமெண்டலா வச்சாங்க. அப்போ ஒரு ஒரு ரெஜிமெண்ட், இப்போ உதாரணத்துக்கு நீங்க மெட்ராஸ் ரெஜிமெண்ட் எடுக்கிறீங்க, சரிங்களா? மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அப்படின்றதுல அனைத்து சமயத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய ஒரு கிறிஸ்தவ நண்பர் அங்க இருக்கிறார். அவர் ஒரு ஆபீசர். அவர் வந்து பைபிள் எனக்கு கோட் பண்ணுவார். பைபிள்ல அமைதி அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. ஒரு கன்னத்துல அடித்தால் மறு கன்னத்தை காட்டுன்னு சொல்லி இயேசு பிரான் சொல்றாரு. ஆனா அவர் ரெஜிமெண்டோடைய பேட்டில் கிரை என்ன, மெட்ராஸ் ரெஜிமெண்டோட பேட்டில் கிரை என்ன? அடி கொல்லு அடி கொல்லு. அப்ப அவர் வந்து அடி கொல்லு அப்படின்ற போது இது கான்ட்ரவர்சியா? அதை நம்ம யுத்த காலத்துல எதிரிக்கு எதிராக இது பண்ணும்போது ஒரு கலாச்சாரம், அங்க ஒரு பின்னாடி ஒரு பண்பாடு இருக்குது.
JaiBajrangbali அப்படின்றது ஒரு சமூகத்தினர் ஆஞ்சநேயரை குலதெய்வமா வளரக்கூடியவங்க. ஆஞ்சநேயர் அப்படின்றது வீரம், ஆஞ்சநேயர்ன்றது வலிமை, இதுதான் அவருடைய அடையாளம். அப்ப போர்க்களத்துக்கு போகும்போது அந்த சமூகத்தினர் முன்னூறு நானூறு வருடத்துக்கு முன்னாடி இருந்து அதுக்கும் பின்னாடி போனீங்கன்னா ஹிஸ்டரி இருக்கும். அவங்க வந்து சொல்றாங்க JaiBajrangbali அப்படின்ட்டு. இதுல
அடிக்கோல் அப்படிங்கிறது அதுக்கான மீனிங் என்ன சார்? சென்னை ரெஜிமெண்ட்ல சொல்றோம் இல்லையா?
இல்ல அடிக்கொள்ளு அடிக்கொள்ளுன்றது நீங்க இந்த சீனை நான் எப்படி உங்களுக்கு வீடியோல புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நான் ஃபைனல் பேட்டில்ல போறேன். இப்ப நான் வந்து பாகிஸ்தான் நானும் நேரடியா நிக்கிறோம், சண்டை போட்டு முடிச்சாச்சு. நான் உள்ள இறங்குறேன். இறங்கும் போது அவங்களும் கிட்ட வராங்க. நேருக்கு நேர் வரும் பொழுது துப்பாக்கி எல்லா கதையும் முடிஞ்சிருச்சு. நீங்க அந்த ரைஃபிள்ல பாத்தீங்கன்னா ஒரு பெனட்னு ஒரு கத்தி ஒண்ணு இருக்கும், பாத்திருப்பீங்களா? அந்த கத்தியை நான் கடைசியில பிக்ஸ் பண்ணிட்டு நான் ஃபைனலா சார்ஜிங் பண்றேன். என்கிட்ட மிச்சம் இருக்கிறது என்னுடைய உடல் இதுவும் என்னோட உடல் உறுதியும் என்னோட மனதைரியமும் அந்த இருக்கிற கத்தி மட்டும் தான். அந்த துப்பாக்கிக்கு முன்னாடி இருக்க கத்தி, அதை பெனட்னு நம்ம சொல்லுவோம். அப்பதான் இந்த வார்க்கரையை யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த வார்க்கரை அப்படின்றது இதுக்கு மேல எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அடையாளம். அந்த எல்லா ஆயிரம் வீரர்கள் ஒரு பெட்டாலியன் இருக்காங்க, அவங்களை இணைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ரத்த நாளம் தான் இந்த வார்க்கரை. சோ JaiBajrangbali அப்படின்றது ஒரு வார்க்கரை, சரிங்களா? இப்போ நீங்க வந்து மிசைல் ரெஜிமெண்ட் இருக்கு, நம்மளுடைய பிரம்மாஸ் மிசைல் ரெஜிமெண்ட் இருக்கு, கரெக்டுங்களா? இப்ப அங்க வீரர்கள் நேரடியா போய் சண்டை போடுவது, ஒரு மிசைல் இங்க இருந்து பாகிஸ்தானுக்கு போகும். அந்த மிசைலை அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்க போடக்கூடிய வார்க்கரை என்றது சுவாமியே சரணமையப்பா. இது மாதிரி ஒரு ஒரு ரெஜிமெண்ட்டுக்கு ஒரு ஒரு பெட்டாலியனுக்கு ஒரு வார்க்கரை இருக்கு. அது போர் சூழல் நம்ம மக்கள்கிட்ட வந்து அவங்க யூஸ் பண்ண போறாங்க, இல்ல வீட்டுல ஃபேமிலியில போய் யூஸ் பண்ண போறாங்க, கண்டிப்பா கிடையாது. அது ஒரு பேட்டில் கிரை. அந்த சார்ஜிங் பவர், அந்த மனுஷனுக்கு உண்டான மன உறுதி, அந்த பெட்டாலியன்ல இருக்கக்கூடிய வீரர்களை, அந்த ராணுவ வீரர்களை இணைக்கக்கூடிய இது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ராணுவத்துக்கும் அவங்க உள்ள இருக்கக்கூடிய படைப்பிரிவுகளுக்கும் இந்த பேட்டில் கிரை வார் கிரைன்றது இருக்கு.
சமீபத்துல திருமுருகன் காந்தி ஒரு விஷயம் சொல்றாரு. நீங்க இலங்கையினுடைய போர் வரலாறை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அங்குள்ள இராணுவத்திட்ட கேட்டுட்டு அந்த படத்தை எடுப்பீங்களா, இல்ல அங்குடைய மக்களுடைய குரலை நீங்க எடுப்பீங்களா? அதே மாதிரி ஸ்டெர்லைட் பிரச்சனையை நீங்க ஒரு படமா எடுக்கிறீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய குரலை நீங்க பிரதிபலிப்பீங்களா, இல்ல காவல்துறையிட்ட கேட்டுட்டு படம் எடுப்பீங்களா? இதை நீங்க இராணுவத்தினுடைய ஒப்புதல் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய நீங்க படத்தை எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்க ஒரு இராணுவத்தை ஹைலைட் பண்றது தானே, உண்மையான கதைக்கருவை நீங்க எடுப்பீங்களா அப்படிங்கிற மோஷன்ல அவர் கேள்வி கேட்டிருக்காரு.
இல்ல அவருடைய அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கு நான் வந்து அவர் அதை அதை நான் வந்து டிஸ்கார்ட் டிஸ்கார்ட் பண்றேன். ஏன்னா இதை நீங்க கருத்து ரீதியா கேட்டீங்கன்னா ராணுவம் அப்ரூவ் பண்ணி அப்படின்றது முதல்ல ப்ராசஸ் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தினமலர்ல நீங்க ஒரு ஆவணப்படம் எடுக்கணும்னு விரும்புறீங்க, ராணுவத்தை பத்தியோ இல்ல காஷ்மீர் பத்தியோ ஒரு ஆவணப்படம் எடுக்கணும்னு விரும்புறீங்க. நீங்க அவங்களுடைய ஏடிஜிபின்னு சொல்லக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட், தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்க, அங்க போய் நீங்க எடுக்கணும்னு சொல்றீங்க.
அவங்க உங்ககிட்ட ஒரு இது கேட்கறாங்க, எதை பத்தி எடுக்கணும், எந்த இடத்துல எடுக்கணும், என்ன எடுக்கணும்னு சொல்லிட்டு. இது நீங்க காஷ்மீர்ல இருக்கக்கூடிய புல்வாமா மாவட்டத்தை பத்தி எடுக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃபார்ம் ஒண்ணு கொடுப்பாங்க. எத்தனை கேமராமேன் வர்றீங்க, யார் யார் வர்றீங்க, என்ன மொழியில எடுக்க போறீங்க, இதோடைய கான்செப்ட் என்ன, நீங்க என்ன கவர் பண்ண விரும்புறீங்க, வெறும் ராணுவத்தை மட்டும் கவர் பண்றீங்களா, இல்ல புல்வாமா மாவட்டத்தை கவர் பண்றீங்களா, இல்ல சுற்றுலாவை கவர் பண்றீங்களா, எதை கவர் பண்றீங்க, ராணுவம் சம்பந்தப்பட்டது. இதுல உங்களுக்கு ராணுவ வாகனங்கள் தேவையா, ராணுவ சீருடையில் அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் ஏதாவது காட்சியில் நடிக்கணுமா, உங்களுக்கு ராணுவ டேங்கிகள் தேவையா, அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கவர்மெண்ட் ஒரு சார்ஜ் இருக்கு. இதெல்லாம் நீங்க அப்ரூவ் பண்ணி நீங்க எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க போய் அங்க அப்ரூவல் கொடுக்குறீங்க, அவங்க அப்ரூவ் கொடுக்குறாங்க. இதே நீங்க திரைப்படம் எடுக்க போறீங்கன்னா கதை என்ன, இந்த கதையோடைய இது பர்பஸ் என்ன, இது எதுக்காக எடுக்கிறீங்க, இதோடைய பர்பஸ் என்ன, ஆர்மியை நீங்க எப்படி காமிக்கிறீங்க, நீங்க இதை ஃபுல்லா கமர்ஷியலா காமிங்க. நூற்றுக்கணக்கான திரைப்படங்கள் வந்திருக்கு இந்தியில பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு, கமர்ஷியலா காமிப்பாங்க. ஒரு ராணுவ வீரர் அவருடைய காதல் ஸ்டோரி, ஆஹ் ஒரு ஷாருக் கான் படம் ஒன்று வந்துச்சு. அதுல வந்து ஒரு ஒரு மேஜர் சமீர் அப்படின்ற பேர்ல ஒரு வருவாரு. அவர் ஒரு பாம் டிடெக்ஷன் இது பண்ணக்கூடிய இருப்பாரு. ஒரு பாம் டிடெக்ஷன் அப்படின்றது எல்லா இடத்துக்கும் அவர் போவாரு, அந்த பாம்பை டிஃப்யூஸ் பண்ணுவாரு. The man who never டைஸ்ன்னு சொல்லி அவர் ஷாருக் கான் ஒரு பெரிய ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு பெரிய இதுவா காமிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படத்துக்கும் ரியாலிட்டிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அவர் ஒரு புல்லட் வச்சுக்கிட்டு ஹெல்மெட் போடாம அப்படியே போயிட்டு அந்த ஹீரோ ஒரு பெரிய மாஸ் ஹீரோவா காமிச்சிருப்பாங்க. நிஜ வாழ்க்கையில எந்த ராணுவ வீரரும் புல்லட் எடுத்துட்டு தனியாலாம் எங்கேயும் போக மாட்டாங்க. பாம் டிடெக்ஷன்ன்றது ரொம்ப ஒரு ஒரு டிஃப்யூஸ்ன்றது ரொம்ப ஒரு டெக்னிக்கலான சப்ஜெக்ட். பட் அந்த திரைப்படத்தை ஸ்கிரிப்டை ராணுவம் தான் அப்ரூவ் பண்ணுது. ராணுவத்தோடைய இது என்னன்னா, ராணுவ வீரர்களுடைய மனநிலையை பாதிக்கிற மாதிரி இல்ல அவங்கள பற்றி அவங்களுக்குள்ள சமயம் மதம் போன்ற இதுல நீங்க உள்ள கொண்டு வராம ராணுவத்தை தவறா சித்தரிக்காம, சரிங்களா, இந்த மூணு கண்டிஷன்ஸ் அங்க இருக்குது. நீங்க அங்கேயுமே இல்ல இது நடந்திருக்கு, இந்த இன்சிடென்ட்டை நான் ரியல் லைஃப் இன்சிடென்ட்டை கோட் பண்றேன் அப்படின்னா அதையும் ராணுவம் சொல்லுவாங்க, ஓகே ரியல் லைஃப்ல இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு, நியூஸ் பேப்பர்ல ரிப்போர்ட் இருக்கு, அதையும் நீங்க காமிக்க முடியும். பட் நீங்களா ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு நீங்க உள்ள போய், இப்போ சமீபத்துல ஒரு திரைப்படம் நம்ம பார்த்தோம், இந்தியில ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. நம்ம நம்ம அந்த கந்தகார் ஹைஜாக்கை பத்தி ஒரு படம் எடுத்திருந்தாங்க. எவ்வளவு பேர் அதுல வந்து என்ன எல்லாம் அப்சர்வேஷன்ஸ் வச்சிருந்தாங்க, எவ்வளவு மக்கள் கொந்தளிச்சு போயிருந்தாங்க. அதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ஆரண்ய உளவுத்துறையில இருந்த அதிகாரிகள் அவங்க வந்து பேட்டி கொடுக்க வேண்டியது இருக்கு. சோ நீங்க ஒரு திரைப்படத்தை எப்படி வேணா உங்க அஜெண்டாக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு கொடுக்க வேண்டிய பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயம் யார்கிட்ட இருக்கு? அந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடிய எல்லாரும் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? ஓ ராணுவத்துல இப்படி பண்ணிட்டீங்களா, இதுல இப்படி காட்சிப்படுத்திருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி நீங்க வந்து பாயிண்ட் பிளாங்க்ல சுடுற மாதிரி வருது, இந்த மாதிரியான காட்சிகள் வைக்கும் போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ராணுவத்துக்கு. ராணுவத்தோட வேலை வந்து திரைப்படம் பார்த்துட்டு வரவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது கிடையாது. அவங்களுடைய வேலைன்றது தேசத்தோடைய பாதுகாப்பு.
சோ நீங்க வாங்க, வெல்கமா வாங்க, நீங்க என்ன இருக்குதோ எடுங்க, ஸ்கிரிப்டை கொடுங்க. ராணுவத்தை தவறா சித்தரிக்கிற மாதிரி, நான் போட்டிருக்கக்கூடிய யூனிஃபார்மை தவறா சித்தரிக்கிற மாதிரி, இல்ல அங்க இருக்கக்கூடிய ரேங்க்ஸ். இப்ப நீங்க இதை எடுத்தீங்கன்னா, அமரன் படம் எடுத்தீங்கன்னா, அவர் கார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேங்க் கரெக்டா போட்டிருக்காரு, அவரோட ஸ்ட்ரக்சர் கரெக்டா இருக்கு, அவருடைய சல்யூட் கரெக்டா இருக்கு, அவர் நடக்கிற விதம் கரெக்டா இருக்கு. நாளைக்கு வந்து இதே நான் சிவகார்த்திகேயன் அவர்களை வந்து ரெண்டு பட்டனை ஓபன் பண்ணி விட்டுட்டு உம் நான் வந்து ஒரு ஷேப் ஒரு எப்படி சொல்றது உங்களுக்கு ரொம்ப ஷாபியா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு தொப்பையோட போயிட்டு இந்த திரைப்படம் வெளியில வந்து நாளைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவன் பார்த்தோன்னா ராணுவத்துல இப்படிதான் இருப்பாங்களா அப்படின்ற கருத்து வரும் இல்லைங்களா? அதுக்குதான் அங்க அப்ரூவலே தவிர ஸ்கிரிப்டை நீங்க இப்படிதான் எடுக்கணும்னு சொல்லி ராணுவம் எங்கேயுமே சொல்லவும் இல்லை. சோ இது ஒரு தவறான பொய் பிரச்சாரம். ராணுவத்தை பத்தி தவறா ஏதாவது சித்தரிக்கப்படுதா, இல்லாத ஒரு விஷயத்த நீங்க பண்றீங்களா, ராணுவ சீருடை எப்படி நீங்க கொண்டு போறீங்க, ஏன் இவ்வளவு திரைப்படங்கள் ராணுவத்தோட உதவி இல்லாம எடுக்கிறாங்க? அவங்க அது அவங்க இருக்கிற பணி சுமைக்கு கூட இப்போ ஒரு இருபத்தோரு இரு நான் இப்ப நம்ம பேசக்கூடிய தருணத்துல இருபத்தி ஏழு அப்ளிகேஷன் இருக்கு ராணுவத்துக்கிட்ட. நான் அதை இப்போ ஒரு அதிகாரிகிட்ட பேசிதான் உங்ககிட்ட பேசுறேன். இருபத்தி ஏழு திரைப்படங்கள், வேற வேற டாக்குமெண்ட்ரி, Dinamalar போன்ற ஊடகங்கள், நீங்க எல்லாரும் போய் எடுக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க. சோ இது ஒரு பியூர் அப்ரூவல் ப்ராசஸ், தவறா இது பண்ணக்கூடாதுன்ட்டு. ரெண்டாவது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திரைப்படத்தை ராணுவமே எதுவுமே எதுவுமே கேள்வியே கேட்கக்கூடாது, நீங்க என்ன வேணா எடுக்கலாம் அப்படின்ற போது அதை அந்நிய சக்திகளும் மிஸ்யூஸ் பண்றாங்க. பாகிஸ்தான் அதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அதுல இருக்க ஒரு கட் பண்ணி நீங்க நீங்க ட்விட்டர்ல எக்ஸ்தலத்துல போட்டீங்கன்னா என்ன மாதிரி ப்ராபகண்டா போயிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ரியாலிட்டிக்கு நீங்க வந்து இப்போ அதே புல்வாமா தாக்குதல்ல நாற்பது ராணுவ வீரர்கள் அங்க சிஆர்பி வீரர்கள் உயிரிழக்கிறாங்க. நீங்க அந்த இடத்துல என்ன சொல்றீங்க, செக்யூரிட்டி லேப்ஸ் இங்க இருக்குது, இந்த இரண்டு மூன்று அதிகாரிகள்லாம் இந்த செக்யூரிட்டியில சரியா கவனக்குறைவா இருந்ததுனால அது நடந்தது, நீங்க திரைப்படம் எடுத்தீங்கன்னா அது உண்மை, அது உண்மை. அதை அந்த ஸ்கிரிப்ட் அவங்க மாத்தி இல்ல இல்ல அங்க செக்யூரிட்டி லேப்ஸ் எல்லாம் நடக்கல, எல்லாமே கரெக்டா இருந்துச்சு, அப்புறம் குண்டு வெடிப்பு எப்படி நடந்துச்சு? ஸோ இந்த மாதிரியான இதுல ரியல் லைஃப்ல இருக்கக்கூடிய இதை நீங்க அப்படியே எடுத்தீங்கன்னா எந்த இதுவுமே கிடையாது. ராணுவத்தை பத்தி இது பண்ணும்போது ராணுவத்தோட சுயசரிதையை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் இப்ப முகுந்த் அவர்களுடைய குடும்பத்தினர் அனுமதி இல்லாம இவங்க ஏதாவது காமிக்க முடியுமா? அவங்க ஸ்கிரிப்ட் அவங்க தானே படிச்சாங்க. அதே மாதிரிதான் ராணுவத்துக்கும் இந்தியாவுடைய, அதாவது இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா ஆர்கனைசேஷன்ஸுமே நீங்க வந்து எடுத்தீங்கன்னா இன்னைக்கும் ஒரு சர்வே ஒரு ஐம்பது வருடமா அந்த சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறதுலே மக்கள் அதிகமா நம்பிக்கை வச்சிருக்கிறது ராணுவத்தின் மேல. அப்படிப்பட்ட ஒரு சோசியல் ஃபேப்ரிக் நம்ம காக்கக்கூடிய அந்த ஒரு புனிதமான தொழில இருக்கக்கூடியவங்க பதிமூணு லட்சம் பேர், உலகத்துடைய மூன்றாவது மிகப்பெரிய ராணுவம் த தரைப்படை வச்சுட்டு இருக்கக்கூடிய நம்ம நாடு, நான்காவது மிகப்பெரிய வலிமையான ராணுவத்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடு. இதை பத்தி போகும்போது கண்டிப்பா ப்ராசஸ் இருக்கும், உங்க சிஸ்டம்ஸ் இருக்கும், பேசும், எல்லாம் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ப்ராசஸ் இல்லாத டைம்ல நீங்க பழைய திரைப்படங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து அப்படியே ரெண்டு பட்டன் ஓபன் பண்ணிட்டு காம்பேக்ட் ட்ரெஸ்ல பித்தளை ஸ்டாரை போட்டுக்கிட்டு ட்ரெயின்ல வந்துட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாரு. இது ரியாலிட்டியா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஸோ நீங்க என்ன ஸ்கிரிப்ட் எடுக்கிறீங்க, கமர்ஷியல் எடுக்கிறீங்க, அதே படம் தான் சொன்னேன், ஷாருக் கான் படம் தான் சொல்றாங்க உங்களுக்கு. அவர் ஒரு பைக்ல தான் வருவாரு, அவர் ராணுவ சீருடை எல்லாம் இல்ல, கீழே பாத்தீங்கன்னா ஒரு ராணுவ பேண்ட்டை போட்டு மேல ஸ்டைலா டிஷர்ட் போட்டிருப்பாரு. ஸோ நீங்க கமர்ஷியல் ஸ்கிரிப்ட் அலோவ் பண்றாங்க, சித்தரிக்கிறாங்க, அலோவ் பண்றாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ராணுவம் தான் எங்களை பத்தி தான் நீங்க நல்லா எடுக்கணும்னு ராணுவம் எங்கேயுமே சொல்லவே இல்லையே.
இதுல
ஷௌரியா அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, திரைப்படம் வந்துச்சு, அது ராணுவத்தை இருக்கிறதுலே அதிகமா கிரிட்டிசைஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க பாருங்க.
இஸ்லாமியர்கள் இந்த திரைப்படத்தை திரையரங்குகள்ல வெளியிடக்கூடாது அப்படின்னு எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள்லாம் போராடுறாங்க. இஸ்லாமியர்களும் அவங்க சார்ந்த விஷயங்கள் தவறாக இந்த மாதிரி ராணுவ படங்கள் எடுக்கிற போது சித்தரிக்கப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து வருது. இந்த படத்துலயும் வந்திருக்கே சார்.
இல்ல இல்ல இது வந்து இஸ்லாமியர்கள் எல்லாம் போய் போராடல. என்னுடைய பல இஸ்லாமிய நண்பர்கள் எங்கிட்டயே சொன்னாங்க, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டிக்கெட் கிடைக்குமா நீங்க பாருங்க அப்படின்ட்டு.
இல்ல, பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதியில
என்னுடைய பல நண்பர்கள் அங்க போயிட்டு படம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஒரு ஃப்ரிஞ்ச் அமைப்பு எஸ்டிபிஐ, எஸ்டிபிஐயோடைய அவங்க இருந்து போராட்டம் பண்றாங்கன்னா, அவங்க அரசியல் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, இதை தவறா சித்தரிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தயவு செய்து என்ன தவறா சித்தரிச்சாங்கன்ற டீட்டெயில கொடுக்க சொல்லு.
இல்ல, பெரும்பான்மையா பெரும்பான்மையின பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு குறிப்பிட்ட பஜ்ரங்பலி அப்படிங்கிற நீங்க சொல்றீங்க அந்த என் டைமான அந்த ஒரு கோஷம் அப்படின்னு, அதை ஏன் நீங்க ஒரு இந்துத்துவாவை பேஸ் பண்ணி உருவாக்கணும் அப்படிங்கிற கேள்வி.
எந்த இடத்துல என்ன தவறா சித்தரிச்சாங்க? அததான் நான் சொல்றேன், அததான் நான் சொல்றேன் உங்களுக்கு.
அது ஒரு பெரிய விஷயம் தானே.
இது இப்ப உருவாக்கப்பட்டது கிடையாது. ராணுவத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு, ஒரு ஒரு இனத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு.
அதை அதை ஹைலைட் பண்றது.
ஒரு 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 இப்போ இப்ப நீங்க ராஜ்பூத் ரெஜிமெண்ட் எடுத்தீங்கன்னா ராஜ்பூத் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அங்க வீரர்களா போக முடியும். டொமிசில் செக் இது பேரு. மெட்ராஸ் ரெஜிமெண்ட் எடுத்தீங்கன்னா நம்ம நான்கு மா ஐந்து மாநிலங்கள் இருக்கக்கூடிய வீரர்கள் தான் மெட்ராஸ் ரெஜிமெண்ட்ல போய் சேர முடியும். காஷ்மீர்ல இருக்கிற வீரர் வந்து மெட்ராஸ் ரெஜிமெண்ட்ல சேர முடியாது, ஃபைட்டிங் இதுல, சரிங்களா? ட்ரேட்ல வேணா ஒரு பத்து பேர் சேரலாம். அதே மாதிரி எந்த இப்ப ராஜ்பூத் சமூகத்தினர் அப்படின்னு உள்ள வரும்போது அவங்களுக்கு ஒரு குல வழக்கம் இருக்குது, சரிங்களா? இப்ப நீங்க இதே ஜாட் சமூகத்தினர் வந்தீங்க, ஜாட் ரெஜிமெண்ட் போனீங்கன்னா அவங்க ஜெய் ஸ்ரீராம்னு விஷ் பண்ணுவாங்க, சல்யூட்டே ஜெய் ஸ்ரீராம்னு விஷ் பண்ணுவாங்க. நான் இருந்த ரெஜிமெண்ட்ல ஜெய் துர்கே அப்படின்னு நான் சல்யூட் பண்ணுவேன். நான் அங்க இருந்து பீகாருடைய படைப்பிரிவுக்கு வரும்போது ஜெய் ஹிந்த்னு சல்யூட் பண்ணுவேன். எனக்கு ஜெய் துர்கேவும் ஒண்ணுதான், ஜெய் ஹிந்தும் ஒண்ணுதான். நான் இதே அசாம் ரெஜிமெண்ட்டுக்கு போறேன் அப்படின்னா தகடார் ரகோ அப்படின்னு சொல்லி நான் சல்யூட் பண்ணுவேன். தகடாரோ அப்படின்னா ஃபிட் ஆயிரு அப்படின்னு அர்த்தம், அதுவும் சல்யூட் தான், சரிங்களா?
அப்போ மற்ற கடவுளை வழங்கக்கூடிய மற்ற
மெட்ராஸ், ஒரே நிமிஷம் இருங்க, நான் பேசி முடிக்கிறேன். மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா நமஸ்காரம் தான் சல்யூட் பண்ணுவோம். வடக்கு வடக்குல இருக்கக்கூடிய இருந்து பஞ்சாப்ல இருந்து வரக்கூடிய ஆபீசரும் அவரும் நமஸ்காரம் தான் சல்யூட் பண்ணுவார். நீங்க ஒரு ஒரு ரெஜிமெண்ட் கோயிலுக்கும் போனீங்க அப்படின்னா மெட்ராஸ் ரெஜிமெண்ட்ல போகும்போது அவங்களுடைய அந்த கோயில் வழிபாடு, அவங்களுடைய சர்ச்சோட வழிபாடு அப்படின்றது நம்ம இங்க வெளியில என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அது மாதிரி இருக்கும். நீங்க அதே அந்த சைடு நார்த்துக்கு போனீங்க, வேற ஒரு ரெஜிமெண்ட்டுக்கு போறீங்க, அசாம் ரெஜிமெண்ட்டுக்கு போறீங்க அப்படின்னா அசாம் ரெஜிமெண்ட்ல ஒரு ஆட்டை பலி கொடுத்துதான் ஆரம்பிக்க செய்வாங்க ஒரு பூஜையை. இப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வேற ஒரு சமூகத்துல இருக்காரு, சரிங்களா? இல்ல அவருக்கு வந்து ஒரு வெஜிடேரியன், அவருக்கு பிடிக்காது. இது தனி நபர் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, இது ட்ரெடிஷன். இந்த ட்ரெடிஷன் தான் இந்த வரைக்கும் இந்த ராணுவத்தையும் இந்த நாட்டை காப்பாத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம். சோ வார்க்கரை இதெல்லாம் வந்து இன்னைக்கு கிரியேட் பண்ணல. மூணாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இதே ரெஜிமெண்ட்ல ஆர்ஆர்ல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய அதிகாரியும் அவரும் JaiBajrangbali தான் சொல்லுவார்.
ஏன்னா அது அவர் தனிநபர் சம்பந்தப்பட்ட மத நம்பிக்கை கிடையாது. அங்க ட்ரூப்ஸ்ன்னு வரும்போது இனம், மதம், மொழி எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு தான் நான் ராணுவ சீருடையை போட்டு உள்ள போறேன். சரிங்களா? அங்க வந்து டெம்பிள் கிடையாது. இங்க சர்வ திரம் ஸ்தல் அப்படின்னுவாங்க, அனைத்து சமூகத்தினருக்கான இது. எனக்கு காலையில நான் போவேன், எனக்கு கோயில் வந்து டியூஸ்டே என்னோட ட்ரூப்ஸ் வந்து அவங்க டியூஸ்டே ரொம்ப ஆஸ்பிஷியஸா கொண்டாடுவாங்க, மங்கள்வார் அப்படின்ட்டு. டியூஸ்டே அப்ப நான் போய் அங்க கோயிலுக்கு போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு அவங்க கூட இருந்துட்டு வருவேன். அன்னைக்கு நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிட மாட்டேன். ஏன்னா அந்த ட்ரெடிஷன் அது. என்னோட ட்ரெடிஷன் படி, நான் பிறந்த ஊரு, என்னோட குலதெய்வ படி நான் எனக்கு அந்த ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணணும்னா கிடையாது. அதான் நான் வீட்டுல நான் பணியில இருக்கும்போது நான் வந்து அந்த ரெஜிமெண்ட்ல அவங்களுடைய கலாச்சாரம் என்னவோ அதுதான் என் கலாச்சாரம். அது முடிஞ்சு அங்க பக்கத்து ரெஜிமெண்ட்ல இருக்கக்கூடிய, பக்கத்து பெட்டாலியன்ல இருக்கக்கூடிய, அங்க இருக்கக்கூடிய என்னுடைய வீரர்கள் வந்து சண்டேக்கு காலையில பிரேயர்ஸ்க்கு சர்ச்சுக்கு கூப்பிடுவாங்க. நான் சண்டேக்கு காலையில போய் பிரேயர் போய் வந்துட்டு வரேன். சண்டே அப்படின்றது நம்ம ஓய்வு எடுக்கிற நேரம்னா, ஆனா அவங்களுக்கு ஒரு புனிதமான தினம். இதே இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தர்காக்கு எடுத்து அஜ்மீர் தர்கால போய் அங்க எல்லாம் பண்ணிட்டு, உங்களுக்கு எனக்கு நான் உடம்பு சரியில்லாத இருந்த டைம்ல, சரிங்களா, எனக்கு ஃபிராக்சர் இருந்த டைம்ல உங்களுக்காக நான் வேண்டிட்டு வந்தேன்னு ஒரு இஸ்லாமியர் வந்து கொடுத்தாரு. அதையும் நான் எடுத்து சாப்பிடுவேன். அங்க இனம், மதம், மொழி எல்லாம் கண்டோன்மெண்ட்டுக்கு வெளியில வச்சுக்கோங்க. இதுக்குள்ள ராணுவத்தை தயவு செய்து கொண்டு வர வேண்டாம். இந்த மாதிரி சர்ச்சையை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ராணுவத்தை பத்தி அடிப்படை புரிதல் இல்லை. அவங்க வீட்டுல யாரையாவது ஒருத்தர் ஒரு நாலு வருஷம் ராணுவத்துல பணி செஞ்சு கா பார்த்துட்டு அங்க என்ன நடக்குதுன்றத அந்த அவங்கள குடும்பத்துல யாராவது ஒருத்தர் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேசுங்க.
நன்றி சார்.
நன்றி, ஜெயஹிந்த்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.